நவராத்திரி அப்படின்னாலே முப்பெரும் தேவியரையும் நம்ம வழிபாடு பண்ணுவோம். அப்படிதான் துர்காலட்சுமி சரஸ்வதியை தீப ஜோதியில நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம். எப்போதுமே Ambal வழிபாடு நம்ம பண்ணா கூட சிவசக்தி ஐக்கிய ரூபிணி தான் Ambal. அதனால அண்ணாமலையார் உண்ணாமலையார் ரெண்டு பேரையும் சிவசக்தியா இன்னைக்கு கோலத்தில் எழுந்தருளை பண்ணியிருக்கேன். அர்ச்சனைக்காக பூக்களை எடுத்து வச்சிருக்கேன். இங்கே எப்போதுமே Matangi கையில் இருக்கக்கூடிய கிளிக்காக இந்த கொய்யா பழங்கள் நைவேத்தியமாக எடுத்து வைக்கப்பட்டிருக்கு. சித்தி புத்தியோடு இருக்கக்கூடிய விநாயக பெருமான் இன்னைக்கு Matangi அப்படிங்கிற ஸ்வரூபத்துக்கு தான் நம்ம பூஜை பண்ண போகிறோம். 9வது வடிவம் ராஜசியாமலாவின் நவ வடிவங்களில் நவ பரிவார தேவதைகளில் 9வது தேவதை Matangi. இன்னைக்கு ராஜசியாமலாவை நிர்விக்னலட்சுமி இல்லத்தினுடைய கர்ப்பகிரகத்தில் எழுந்தருளை பண்ணியிருக்கோம். முப்பெரும் தேவியர் இணைந்த ஸ்வரூபமாக மகாலட்சுமியினுடைய தாமரை பீடம் இருக்கும். சரஸ்வதியினுடைய வீணையை கையில ஏந்திருப்பாங்க. துர்க்கையுடைய கிளி மற்றும் கரும்பு இது போன்ற முத்திரைகளை கையில வச்சிருப்பாங்க. துர்காலட்சுமி சரஸ்வதி ஸ்வரூபமா இருக்கக்கூடிய சியாமளாம்பிகை தான் இப்போ நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம். சியாமளா நவராத்திரியின் நிறைவு நாள் 9வது நாள் நம்ம ராஜசியாமலாவின் பரிவார தேவதைகள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அம்பாளை நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டே வந்தோம். இன்னைக்கு நிறைவு நாளில் Matangi ஸ்வரூபத்தில் இருக்கக்கூடிய அம்பாளுக்கு தான் நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் பூஜை நடக்க போகுது. Matangi அப்படிங்கிறவங்க ராஜசியாமலாவுடைய எல்லா அம்சங்களுக்குமே பேர் வந்து மாதங்கின்னு நம்ம சொல்லலாம். ஒவ்வொரு அம்சம் சுகசியாமளா, அடுத்தது வீணா சியாமளா இப்படின்லாம் சொல்கிறோம். அது எல்லாத்தையுமே சியாமளாங்கிற அந்த பேரை எடுத்துட்டு மாதங்கின்னு போட்டு நம்ம ஃபில் பண்ண முடியும். சுக்க Matangi, வீணா Matangi அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இதுதான் வந்து பொதுவாக நம்முடைய சாக்த வழிபாட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் சொல்றது. அப்போ Rajashyamala வேற, Matangi வேற கிடையாது. மதங்க முனிவருடைய மகளாக Ambal வந்து அவதரிக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடியவங்களை மாதங்கின்னு அழைக்கிறோம். மதங்க முனிவருடைய மகள் அப்படிங்கிறதுனால அவங்க மாதங்கின்னு அழைக்கப்படுறாங்க. கடம்பவனத்துல அவர் மதங்க முனிவர் தவம் செய்து அம்பாளை வந்து தன்னுடைய மகளா பெறணும்னு தவம் செய்து பெற்ற மகள் தான் Matangi. அதனால நம்ம சியாமளாவை Matangi அப்படின்னு அழைக்கிறோம். இன்னைக்கு நிறைவு நாள்ல ராஜசியாமலாவுக்கு தான் நம்ம பூஜை பண்ணணும். ஏன்னா இந்த 9 நாட்களுமே இந்த பரிவார தேவதைகள் அத்தனை பேரும் ராஜசியாமளாவுக்கு துணை புரிவதற்காக இருக்கக்கூடிய தேவதைகள் லலிதாம்பிகையினுடைய மந்திரினியாக இருக்கக்கூடிய Rajashyamala Matangi ன்ற பேர்னாலையும் அழைக்கப்படுறாங்கன்றது தான் இன்னைக்கு நம்ம தகவலா தெரிஞ்சுக்கணும். ராஜ Matangi க்கு 4 கரங்கள் இருக்கிறத பாக்குறோம். இந்த திருக்கரங்கள்ல என்னெல்லாம் ஏந்தி இருக்காங்க அப்படின்னு பார்த்தா பாசம், அங்குசம். எப்போதுமே பாச கயிறு வந்ததுன்னா ஒரு பக்கம் அங்குசம் வந்துரும், அதனால அது இணை பிரியாம இருக்கும். எப்படி வந்து பெருமாளுக்கு சங்கு சக்கரம் இருக்கோ அந்த மாதிரி பாசமும் அங்குசமும் இருக்கு. இந்த பக்கம் அருவாள் மாதிரி ஒரு ஆயுதம் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு தேவதையா இருக்காங்க. இந்த பக்கம் வந்து கேடயம் தாங்கி இருக்காங்க. ஒரு போர் வீராங்கனைக்குரிய ஒரு ஸ்டைல்ல தான் அவங்க இருக்காங்க. ஒரு பக்கம் கேடயமும் கேதம் அப்படின்னு சொல்லக்கூடிய கேடயத்தை தாங்கி இருக்காங்க. ஒரு கையில வந்து ஆயுதம் தாங்கி இருக்காங்க. போர்க்கலையில நிபுணத்துவம் பெற்ற ஒரு அம்பிகையா தான் நம்ம Matangi ய பாக்குறோம். மந்திரினி அப்படின்னு ஒரு பொசிஷன் இருந்ததுனாலே ஒரு பேரரசிக்கு மந்திரி வேலை பார்க்கணும் அப்படின்னா மதிநுட்பம், சமயோஜித புத்தி, நல்ல எல்லா மக்களையும் அரவணைச்சு போற ஒரு தன்மை இருக்கணும். எல்லா கஷ்ட நஷ்டங்களையும் அரசிக்கிட்ட கொண்டு போய் சொல்லக்கூடிய, ஆலோசனை சொல்லக்கூடிய, எல்லாவற்றையும் புரிய வைக்கக்கூடிய திறன் இருக்கணும். நாட்டு நடப்புகள் எல்லாத்தையுமே அவங்க பார்த்துட்டே உன்னிப்பா கவனிக்கக்கூடிய திறன் இருக்கணும். இப்படி மந்திரினிக்குன்னு பல ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ் வேண்டி இருக்கு. அது எல்லாமே அவசியப்படுது. கூடுதலாக போர்த்திறனும் தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா ராணி வந்து போருக்கு போறாங்க அப்படின்னா மந்திரி வந்து நாட்டுக்குள்ளேயே அரண்மனைக்குள்ள உட்கார்ந்துருக்க முடியாது, மந்திரியும் கூடவே பயணிக்கணும். அதனால போர் திறமைகளும் தெரிந்த அம்பாளாதான் மந்திரினி இருக்காங்க. மந்திரினி அப்படின்னு சொல்லக்கூடிய ராஜ Matangi ராஜசியாமளாவை பொறுத்த வரைக்கும் ஆயக்கலைகள் 64ம் தெரிந்த அம்பாளா இருக்காங்க. ஏன்னா சரஸ்வதியினுடைய சொரூபம், அதுல போர்க்கலையும் ஒரு கலை அப்படிங்கிறதுனால அதுவும் தெரிந்த அம்பாளா இருக்காங்க. இவங்க தீமைகளை அழித்து நன்மையை நிலைநாட்டக்கூடிய அம்பாளா இருக்காங்க. மனக்கட்டுப்பாட்டுக்குரிய ஒரு ஆயுதமா தான் அங்குசம் இருக்கு. பாச கயிறு அப்படிங்கிறது என்ன? இந்த உலக பாச பந்தங்கள்ல இருந்துலாம் நம்மளை விடுவிக்கக்கூடிய அம்பிகையா இருக்காங்க. பல நேரங்கள்ல நம்ம சொந்த பந்தங்கள்கிட்ட நமக்கு இருக்கக்கூடிய பிணைப்பு காரணமா ஆசைகளும் வருது, நிறைய சந்தோஷப்படுறோம் உறவு மற்றும் நட்பு வட்டாரங்கள்னால, நிறைய துக்கப்படுறதுக்கும் அவங்க தான் காரணமா இருக்காங்க. அந்த பாச பந்தங்களை அறுக்கக்கூடிய அம்பிகையா இவங்க இருக்காங்க. மனசை ஒருநிலைப்படுத்தி கட்டுப்படுத்தக்கூடிய அம்பிகையா இருக்காங்க. ஏன்னா ஐம்புலன்கள் கட்டுப்பாடுன்னு வந்தாதான் அறிவு விருத்தியாகும். அறிவு விருத்தியானா அது ஞான பாதையில கொண்டு போய் சேர்க்கும். நல்ல குருமார்களை நாடி நம்ம ஞான பாதையில பயணிப்போம். இது எல்லா தேவைகளுக்கும் உதவக்கூடிய அம்பிகையா நம்ம ராஜ Matangi ய பார்க்கிறோம். சகலகலா வல்லி சரஸ்வதியினுடைய அம்சமா இருக்கிறதுனால நமக்கு எல்லா விதமான கலைகளையும் கொடுத்து, எல்லா விதமான செல்வங்களையும் கொடுத்து, தைரியம், மன தைரியத்தை கொடுத்து நம்மளை காத்து ரட்சிக்கக்கூடிய அம்பிகையா இருக்காங்கன்றது தான் Matangi பற்றி நம்ம தெரிந்து கொள்ளக்கூடிய தகவல்களாக இருக்குது. இன்னியோட நம்ம சியாமளா நவராத்திரியினுடைய பூஜைகள் நிறைவாகுது. இந்த பூஜைகளை தொடர்ந்து நீங்கள்லாம் பார்த்து பேராதரவு கொடுத்து எல்லாரும் கமெண்ட்ஸில் ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிறது பர்சனலாக அனுப்புகிற மெசேஜஸாக இருக்கட்டும் எல்லாமே ரொம்ப மகிழ்ச்சி தரக்கூடியதாக அமைஞ்சுது. இத்தனை நாட்களும் தொடர்ந்து ஆதரவு கொடுத்த மாதிரி 9 நாட்களும் நம்ம 9 விதமான டெம்பிள் விசிட் இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இது எல்லாமே அறிவுபூர்வமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம Aanmeegaalai சேனல் வந்து ஆரம்பித்தது வந்து தை மாதம் அமாவாசையில் தான் 2022 ஆரம்பித்தோம். 3 வருடம் நிறைவாயிருக்கு. அதாவது தேதி கணக்குப்படி பார்த்தா ஜான்வரி 30, 2022 ஆரம்பித்தோம். ஸோ நம்ம 3 வருஷத்தை கடந்து போகிறோம். நிறைய வீடியோஸ் கொடுத்துருக்கேன், கவுண்ட்லெஸ் வீடியோஸ். அத்தனையிலையும் உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல், ஆன்மீகம் தொடர்பான நிறைய விஷயங்கள்ல புரிதலும், நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் நடக்கக்கூடிய பூஜைகளை கண்டுகளிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த சேனலுக்கு கொடுத்துட்டு இருக்கிற ஆதரவை தொடர்ந்து கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணணும்னு நினைக்கிறேன். குறிப்பிட்டு சொல்லணும்னா லலிதா சகஸ்ரநாமாவளியே ஜனனி ஜெகத்காரணி அப்படிங்கிற பேரில் நான் கொடுத்துட்டு இருக்கேன். ரொம்ப எளிமையாக 3 நிமிடம், 3 நிமிடம் கூட ஆகிறது இல்லை, 2லேருந்து 2.5 நிமிஷத்துக்குள்ள நான் ஒரு ரீல்ஸ் மாதிரி ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி தான் ஒரு ஷார்ட் வீடியோ கொடுத்துட்ருக்கேன். அதில் என்கிட்ட இருக்கக்கூடிய நிர்விக்னலட்சுமி இல்லத்துடைய பொம்மை கலெக்ஷன்லேருந்து பொம்மைகளை வச்சு அந்த ஒரு திருநாமத்தை விளக்குறதுக்கான ஒரு முயற்சியை எடுத்துட்டு இருக்கேன். நான் வந்து இது வரைக்கும் கொடுத்ததை நிறைய பேர் பார்த்துருக்கீங்க, ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க. தொடர்ந்து நீங்கள் பார்க்கணுன்றதையும் அன்போடு கேட்டுக்கிறேன். சியாமளா நவராத்திரி தொடர்ந்து அந்த பூஜைகள்னால நடுவில் நாங்கள் கொடுக்க முடியல, தொடருவேன். Ambal உடைய கடாட்சம் தொடர்ந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். வாங்க, நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் நம்ம இன்னைக்கு Matangi உடைய பூஜையை பார்த்து ரசிக்கலாம். நமகவும் விக்னராஜாய நமகவும் விநாயகாய நமகவும் துவைமாதூராய நமக ஓம் சுமுகாய நமக ஓம் பிரமுகாய நமக ஓம் ஷண்முகாய நமக ஓம் விஜயாயே நமக ஓம் ஷியாமாயே நமக ஓம் சசிகேசியே நமக ஓம் சுகப்பிரியாயே நமக ஓம் நீபப்பிரியாயே நமக மாயாயே நமக ஓம் வரப்பிரதாயே நமக ஓம் ஸ்ரீபிரதாயே நமக. ஒவ்வொரு வருஷமுமே 4 நவராத்திரிகள் உண்டு. ஒவ்வொரு நவராத்திரியிலையும் 9 நாட்களும் தெய்வ ஸ்வரூபங்களுக்கு Ambal உக்கு பூஜை பண்ணி அதில் சந்தோஷப்பட்டுட்ருக்கேன். எல்லாரும் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் இந்த பூஜைகள்லாம் தொடர்ந்து நடந்துட்டுருக்கு. இந்த பூஜைகளை விக்னம் இல்லாமல் நடத்தி கொடுத்த பிள்ளையாருக்கு அனந்த கோடி நமஸ்காரங்களை தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய குல தெய்வம் பெருமாளுக்கும் தாயாருக்கும் அனந்தகோடி நமஸ்காரங்கள். இஷ்ட தெய்வமான அன்னை மீனாட்சி இல்லைன்னா என்னுடைய மூச்சே கிடையாது. என்னுடைய மூச்சும் பேச்சுமா இருக்கக்கூடிய அன்னை மீனாட்சிக்கு அனந்தகோடி நமஸ்காரங்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஊர்க்கண்ணு உலகக்கண்ணெல்லாம் பட்டிருக்கு அப்படின்னு தான் ஒவ்வொரு முறையும் என்னுடைய குடும்பத்தில் எங்கள் அம்மாலாம் சொல்லுவாங்க. அடிக்கடி உடம்பு முடியாமல் ஏதாவது ஒன்று நடக்குதுன்னா அது கண்ணு தான் காரணம், கண்ணு தான் காரணம்னு. என் கண்ணாக இருக்கிறவ மீனாட்சி தான். அவளை நம்பும்போது இந்த கண்ணு திருஷ்டி இதெல்லாம் நம்பக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய எண்ணமாக இருக்கும். இருந்தாலுமே வயசானவங்கெல்லாம் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்கக்கூடிய ஒரு கட்டாய பொறுப்பு எனக்கு இருக்கிறதுனால இந்த திருஷ்டி சுற்றி போட்டிருக்கேன். இன்றைக்கி நம்ம டெம்பிள் விசிட்டில் பார்க்க போகிற கோயில் Sattanathar கோயில். இது எங்கே இருக்குது? Sirkali யில் இருக்குது. Sirkali யில் சமீபத்தில் ஓலைச்சுவடிகள்லாம் கிடச்சிது அப்படின்னு, ரொம்ப புராதனமான ஓலைச்சுவடிகள்லாம் நிறைய கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு முறை போயிட்டு வந்திருக்கேன். இப்போவும் சமீபத்தில் அப்படிங்கிறது ஒரு 15 டேஸ் முன்னாடி கூட நான் போயிட்டு வந்த கோயில் தான் Sirkali Sattanathar கோயில். இந்த கோயில் ரொம்ப பிடிச்ச கோயில். என்ன சிறப்புங்கிறத கேட்கலாம் வாங்க.
ரொம்பவே பிடிச்ச Sirkali Sattanathar கோயில் சன்னதியில தான் இருந்து உங்க கூட பேசுகிறேன். ரொம்ப பிடிச்ச கோயில் இது. 3 தலங்களாக இந்த கோயில் இருக்கும். 3 சிவபெருமான் ஸ்வரூபங்களை பார்க்க முடியும். ஒன்று லிங்க வடிவத்தில் பிரம்மபுரீஸ்வரராக இருப்பார். அடுத்தது உமா மகேஸ்வரராக திருவுருவத்தோட தன்னோட மனைவியோட காட்சி அளிக்கக்கூடிய சிவபெருமானோட திருமேனியோட நம்ம தரிசனம் பண்ண முடியும். அதற்கும் மேலே ஒரு தலத்தில் பைரவ மூர்த்தியாக காட்சியளிப்பார். இந்த கோயிலில் தான் ஞானசம்பந்தருக்கு ஞானப்பால் Ambal கொடுத்தா அப்படிங்கிறது தான் ஒரு செய்தி, முக்கியமான செய்தியாக நம்ம சொல்கிறது. அடுத்தது இங்கே 27 நட்சத்திரங்களுக்கும் நம்ம பிறந்த நட்சத்திரத்துக்கெல்லாம் உரிய தல விருட்சத்தை இங்கே வந்து பராமரிப்பு பண்ணிட்டு இருக்காங்க, நந்தவனம் மாதிரி அமைச்சு. அது பார்த்ததும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது.
கொற்ற மழையில தான் இந்த கோயிலுக்கு போனேன். ஞான சம்பந்தருடைய அழுகுரல் கேட்டு Ambal வந்து குழந்தைக்கு பால் கொடுத்த ஒரு ஸ்தலம் அப்படிங்கிறது எப்பேற்பட்ட புண்ணிய ஸ்தலம். இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் நம்ம போகிறதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் ஏதோ எந்த ஜென்மத்திலேயோ ஒரு சின்ன தர்ம காரியம் என் வாழ்க்கையில் பண்ணியிருக்கேன் போல இருக்குது. அதனுடைய பெருங்கருணையினால தான் Ambal இந்த இடத்துக்கு கூப்பிட்டு தரிசனம் கொடுக்குறா அப்படின்னு எனக்கு தோணுச்சு. என்ன அழகான ஒரு சிற்பம் பாருங்க. ஞானசம்பந்தர் குழந்தையா குட்டியாக இருக்காரு. அவருடைய அப்பா வந்து அங்கே மிரட்டுறாரு, யார் உனக்கு பால் கொடுத்தது அப்படின்னு கேட்கும்போது Ambal ஐ கை காட்டுற அந்த ஒரு காட்சியை அழகாக அங்கே வச்சுருப்பாங்க.
இந்த கோயிலெல்லாம் இருக்கக்கூடிய வைப்ரேஷன் வேறு லெவலாக இருக்கும். வைப்ரேஷன் பாசிட்டிவிட்டி அப்படி இப்படின்னு நம்ம நிறைய பேசுகிறோம். ஆனால் அதெல்லாம் அனுபவிக்கணுன்னா கொஞ்சம் நேரம் உட்காந்து பார்க்கணும். அந்த கோயிலில் ஒவ்வொரு சிற்பத்தையும் ரசிக்கணும். நம்ம எந்த சன்னதிக்கு போக விருப்பப்படுறோன்றதை மட்டும் தேடி போய் சுவாமியையும் Ambal ஐயும் தரிசனம் பண்ணுறது, நவகிரகங்களை சுற்றிட்டு வர்றது மட்டும் இல்லை கோயிலுக்கு போகிறதுங்கிறது. அங்கே அனாவசியமாலாம் எந்த ஒரு சிற்பமுமே இல்லை. 63 நின்று நிதானமாக நம்ம கவனிச்சிருக்கோமா? அங்கே இருக்கக்கூடிய குளத்தில் நம்ம கால் நினச்சிருக்கோமா? அல்லது ஒவ்வொரு சிற்பமும் ஒரு கதை சொல்லுதே, அதெல்லாம் நின்று நிதானிக்க நமக்கு நேரம் இருந்திருக்கான்னு எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. இங்கே உமா மகேஸ்வரரையும் பார்வதியையும் பாருங்களேன், எவ்வளோ பெருசு அப்படின்னா கிட்டத்தட்ட 8 அடி 9 அடி உயரத்துக்கு இவர் ஆஜானு பாகுவா வானத்துக்கும் பூமிக்கும் உட்கார்ந்துருப்பாரு. பக்கத்தில் Ambal அவ்வளோ அடக்கம் ஒடுக்கமாக உட்காந்துருப்பாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருப்பார். உமா மகேஸ்வரரும் பார்வதி தேவியையும் ரசிச்சுட்டே இருக்கலாம். இந்த கோயிலில் இருக்கக்கூடிய ஓவியங்கள் சுதை வடிவத்தில் எம்போஸ்டாக வெளியில் வந்த மாதிரி சிற்பங்களாக இருக்கும். பார்க்க பார்க்க ஆசையாக இருக்கும். ஏதேதோ மன்னர்கள்லாம் இந்த கோயிலில் அவங்களுடைய வழிபாடை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற தகவல்கள்லாம் கேட்கும்போது சந்தோஷமாக இருக்கும். இந்த மாதிரி கோயில்கள்லாம் அப்படியே கடந்து போயிடாமல் ஒரு ஒரு சன்னதியையும் ஒவ்வொரு சிற்பத்தையும் ரசித்து ரசித்து நம்ம பார்க்கணும், சந்தோஷப்படணும். இந்த மழைக்கால இரவில் அருமையாக நான் அந்த கோயிலை வளாகத்தை வலம் வந்தது என்னுடைய வாழ்க்கையில் ரொம்பவே சந்தோஷம் தரக்கூடிய தருணமாக இருந்தது. இந்த நந்தவனத்தில் தான் 27 நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, அந்த 27 நட்சத்திரத்துக்கும் உகந்த விருட்சங்கள் இங்கே பராமரிக்கப்பட்டு வருது. சில விருட்சங்கள்லாம் சின்னதாக இருக்குது, சிலது வளர்ந்துருக்கு. நான் என்னுடைய அனுஷ நட்சத்திரத்துக்கு எந்த விருட்சம் அப்படின்னு தேடிக்கிட்டே போனேன். ராசிக்குரிய மரங்களும் இங்கே நடப்பட்டிருக்கு. இதெல்லாம் அதிசயமாக இருந்தது. ஏன்னா இதெல்லாம் புத்தகத்தில் படிச்சிருக்கேன், ஆனால் கேள்விப்பட்டிருக்கேனே தவிர இந்த விருட்சங்களை எல்லாம் நேரில் சில அபூர்வமான விருட்சங்களை எல்லாம் பார்க்குற ஒரு வாய்ப்பு இந்த நந்தவனத்தில் கிடச்சிது. இது மாதிரியான கோயில்களில் இப்படி ஒரு வித்தியாசமான நந்தவனத்தை இதுதான் முதல் முறையாகவும் நான் பார்த்தேன். இப்படி பல விஷயங்கள் இந்த கோயில் தொடர்பாக என்னால் சொல்லிகிட்டே போக முடியும். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.